Siragadikka Aasai சீரியல்ல இன்னைய episode ல அண்ணாமலையும் சரி, முத்து மீனாவும் சரி, மனோஜ் கிட்ட நீ போய் ரோகிணிய பார்த்து பேசு அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. ஆனா மனோஜ் இருந்துகிட்டு அம்மா சொல்லாம நான் இந்த விஷயத்துல எதுவுமே செய்ய மாட்டேன், ரோகிணி பண்ணுனது தப்பு தான், அம்மா கொடுத்த தண்டனையும் கரெக்டானது, அதனால அம்மா சொல்லாம நான் போக மாட்டேன், யாரும் இதுல தலையிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. நம்ம விஜய எதுக்காக கோவிச்சுக்கிட்டு நேரா பார்வதி வீட்டுக்கு போனாங்கன்னு தான் தெரியல. நேரா பார்வதி வீட்டுல போய் நடந்ததெல்லாம் சொல்லி பார்வதி கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம முத்துவும் மீனாவும் ரவிக்கும் ஸ்ருதிக்கும் நடந்தது எல்லாமே போன் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்துல இங்க மனோஜ் பார்ல உட்காந்து தன்னோட மொட்டை ஃப்ரெண்டோட தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்கிறாப்ல. ஆனா மொட்டை ஃப்ரெண்டு தண்ணி அடிக்கல. மனோஜ் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா குடிச்சுட்டு அங்க பார்லயே ரகலை பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்ல. அங்க கூட இருக்கிறவங்களும் சேர்ந்து மனோஜோட வந்து பாத்தீங்கன்னா ஜாலியா பேசிக்கிட்டு அவங்க வந்து பாத்தீங்கன்னா அரட்டை அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சோ இன்னும் episode ஐ பொறுத்தளவு பெருசா எதுவும் நடக்கலைங்க. கடைசியா மீனா வந்து பார்வதிக்கு போன் பண்ணி அத்தை எப்ப வருவாங்க அப்படிங்கறத மட்டும் விசாரிக்கிறாங்க. சோ அப்கமிங்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.